ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பொரியும் வெல்லமும் வச்சுக்கிறாங்க. இதை வச்சு சூப்பராக வந்து குட்டீஸ் பிடிச்ச மாதிரி ஸ்நாக்ஸ் செய்யலாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விஜயதசமி, ஆயுத பூஜை இது போல சொல்லி ரெண்டு மூணு ஃபெஸ்டிவல்லாம் போச்சுங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொரியெல்லாம் வாங்கி சாமிக்கு படைப்போங்க. சாமிக்கு படைச்சிட்டு மீதிமான பொரியை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வேஸ்ட் பண்ண தேவையில்லைங்க. அதை வச்சு வாங்க சூப்பராக வந்து பொரி உருண்டை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும், எங்களுக்கும் பிடிக்குங்க. இப்போ வாங்க ரெண்டு விதமாக பொரி உருண்டை செய்ய போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெல்லம் வச்சு செய்யலாம், அதுக்கப்புறமா சர்க்கரை வச்சு செய்யலாங்க. இப்போ வெல்லம் வச்சு செய்யறதுக்கு பாகு காய்ச்சிக்க போகிறோம். இப்போ பாகு எப்படி காய்ச்சலாம்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் மட்டும் செய்ய போகிறது இல்லைங்க, எப்பயும் போல சித்தி இருக்காங்க, அம்மா பார்த்தீங்கன்னா இங்கே உட்காந்துட்டு இருக்காங்க. மூணு பேர் சேர்ந்து சூப்பராக ஜாலியாக செய்ய போகிறாங்க. நம்மளுடைய வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. இப்போ வாங்க அடுப்பை வந்து ஆன் பண்ணிக்கிறேன். அடுப்பை ஆன் பண்ணி இது போல் சின்ன கடாய் வச்சுக்கலாங்க. வெல்லத்தை வந்து பார்த்தீங்கன்னா வடிகட்டிடணும். அதுக்காக வந்து சின்ன கடாய் வச்சுக்கிறேன். வடிக்கணுமாம்மா? அது வடையில வந்து கரைஞ்சிருது, கரைச்சிடலாம்.
வராது. சரி.
வெல்லம் சேர்த்துக்கலாம்.
வெல்லம் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமா வந்து பாகு காய்ச்சிக்கிறதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப நேரம் ஆகும் பாகு வர்றதுக்கு. அதனால கொஞ்சமா சேர்த்துக்கலாம்.
போதும் போ.
வெல்லம் வந்து நல்லா கரையணுங்க. கரைஞ்சி வந்தால் போதும். பாகு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கடாயில் தான் நம்ம செய்ய போகிறோங்க. அப்போ தான் வந்து பொரியெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால நம்ம இந்த கடாயில் செஞ்சுக்கலாம். இந்த கடாயில் வந்து வெல்லம் மட்டும் நல்லா பாகு கரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த பொரி உருண்டை. எங்கள் வீட்டு குட்டீஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். நான் பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பொரி உருண்டை செய்கிறாங்க. எங்கள் சித்தியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடியே செஞ்சுக்கிறாங்க. பொரி இருந்தால் சரி உருண்டை பிடிச்சி வச்சிருவாங்க. ஆனால் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ சித்தி ஸ்பெஷல் பொரி உருண்டை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. ஏன்னா நல்லா கரையுது பாருங்க. நல்லா பபுள்ஸ் வந்து நல்லா கரையுது. நீங்கள் நல்லா தூள் தூளாக இடிச்சு போட்டிங்கன்னா சீக்கிரமாக கரைஞ்சிருங்க. இது நாங்கள் இடிக்காத போட்டதுனால கொஞ்சம் லேட் ஆகுது. நல்லா பொறுமையாக கரைச்சி எடுத்துக்கலாம். ம் பேசுங்க.
நைட்டு ஒரு ஆயிரம் ரூபாய் ஆச்சுங்க. இரும்பு உற்பத்தி ஆகி திருப்பவும் ரெடி பண்ணிருக்கிறாங்க. ஆயிரம் ரூபாய் ஆக போகுது இதுக்கு.
கட்டி வெள்ளத்தை உடச்சி எடுக்கிறோம்பா. கரையில இருக்கு. நல்லா வந்து
அதை ஊற்றிக்கலாம்.
பாருங்க எப்படி வருது. இது கை மேல எதுவும் விழுந்துச்சுன்னா அவ்வளோதான்ப்பா, கொப்பளம் போட்டுரும். நல்லா சூடா இருக்கு.
எங்க எவ்வளோமா?
எடு, அவ்வளோதான், ரெடி பண்ணலாம். பனால அது வை.
இப்போ வெல்லத்தை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். வெல்லத்துல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் தூசு மண்ணெல்லாம் இருக்கும்ல, அதனால இது போல வடிகட்டிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
இதுவும் ஜாஸ்தி.
பாருங்க எவ்வளவு அழகா வருதுன்னு சொல்லி, அதனால வடிகட்டிட்டு செய்யணும்.
தண்ணியில ஊத்து.
யார் வீட்ல எல்லாம் விநாயகர் விநாயகர் சதுர்த்தி போயிட்டு இருக்கோம், ஆயுத பூஜை போட்டீங்கன்னு சொல்லுங்க. ஆயுத பூஜை போட்டாலே வந்து பாத்தீங்கன்னா பொரி வந்து அதிகமா மீதி ஆயிடும். அதனால கண்டிப்பா நீங்களும் இதே போல வந்து செஞ்சு சாப்பிடுங்க, வேஸ்ட் பண்ணாம.
இத இது பண்ணு.
இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டே இருக்கணுங்க. பொரி வந்து பாத்தீங்கன்னா நல்லா வந்து பொரி உருண்டை செய்யறதுக்கு நல்லா கெட்டியான பதம் வரணுங்க. அப்பதான் வந்து உருண்டை பிடிக்க ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ இதுல வந்து நம்ம வெள்ளை பாகு பதம் எடுக்கிறதுக்காக தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். பாத்தீங்கன்னா இங்க கொஞ்சமா வெல்லம் ஊத்துறாங்க, இன்னும் வரல பாருங்க.
இன்னும் வரல, இன்னும் வரல.
இது தண்ணியோட வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. இது போல இருக்கக்கூடாது, கையில எடுத்தா நல்லா உருண்டை மாதிரி வரணுங்க. அப்பதான் வந்து நம்ம பொறி கொட்டி கிண்டி எடுக்கும்போது உருண்டை பிடிக்க ரொம்பவே நல்லா இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. கொஞ்ச நேரம் ஆயிடுச்சுங்க. இப்ப பாகு பதம் வந்துருச்சான்னு சொல்லி பார்க்கலாம். நல்லா வந்து பார்த்தாலே வந்து பாகு வந்து நல்லா திக்காயிடுச்சு. இப்ப கொஞ்சமா போட்டுக்கிறாங்க பாருங்க. இந்த பதத்துக்கு வந்துருக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் வந்து இருக்கணும் போல இருக்கு. பாருங்க,
சரியா போகும். போடு போடுங்க. பொரியல்
பொரிய வந்து கொட்டிக்கிறாங்க. பொரி கொட்டி நல்லா வந்து கிண்டி எடுத்துக்கணுங்க. ஒரு கப் வெல்லம் எடுத்தீங்கன்னா மூணு கப் அளவுக்கு பொரி எடுத்துக்கோங்க.
போதும்.
ஒரு கப் அளவுக்கு வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மெஷர்மெண்ட்ல செஞ்சு பாருங்க, ரொம்பவே அருமையா வரும். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டே இருக்காங்க. பொரி வந்து பாத்தீங்கன்னா நல்லா வந்து
டீ கம்மியாக வை.
சாஃப்டா இருக்கிற பொரி எடுத்துக்காதீங்க. நல்லா பொற பொறன்னு இருக்கிற பொரி எடுத்தாதான் வந்து நல்லா இருக்கும்.
இன்னும் கொஞ்சம் ஒரு நாலு போடணும். இன்னும் கொஞ்சம்
பொரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சிருந்த பொரி எல்லாமே சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க பாருங்க. இது வந்து கை சூடு பொறுக்கிறவங்களும் சூடு வந்ததுக்கு அப்புறமா நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். அவ்வளவுதான் பாருங்க. வெல்லமும் பொரியும் போட்டு நல்லா வந்து இது இந்த அளவுக்கு வந்து ஒண்ணு சேர்ந்து வரணுங்க. இப்போ வந்து கொஞ்சம் நல்லா ஆறட்டுங்க. ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப சூப்பரா இருக்கும்.
ஆறு வரையும் வெயிட் பண்ணக்கூடாது. சொல்லுது இது பச்சை தண்ணியில் ஒன்று பிடிக்கும்.
தண்ணியில வந்து பாத்தீங்கன்னா கை இது போல நல்லா நனைச்சிக்கலாம்.
எவ்வளோ
நனைச்சிட்டு
அமுத்திட்டு அமுத்து, அவ்வளோதான்.
உருண்டை பிடிக்கலாம்பா.
இது போல பிடிக்கணும், அவ்வளோதான்.
ரொம்ப தண்ணி போடாத.
கைக்கு வரையும் தண்ணி போடணும்.
என்ன மாதிரி.
இன்னும் கொஞ்சம் அமுத்துங்க.
அவ்வளவுதான்ப்பா, பொரி உருண்டை ரெடி. கண்டிப்பா நீங்களும் வந்து இதே போல வந்து செஞ்சு பாருங்க, ரொம்ப அருமையா வந்திருக்கு. நல்லா வந்து இறுக்கமா பிடிச்சுக்கோங்க, இல்லைன்னா வந்து உடைஞ்சிரும். பாருங்க, சூப்பரான பொரி உருண்டை ரெடி.
அதை அமுத்தி.
சாப்பிடவும் ரொம்ப நல்லா இருக்குங்க. கண்டிப்பா நீங்களும் இதே போல செஞ்சு பாருங்க.
குடிமா சூட்லேயே குடிச்சாலும் வராது.
ரெண்டு பேரும் டக்கு டக்குன்னு குடிச்சிடணுங்க. சூடு ஆறிடுச்சு அப்படின்னா உருண்டை வராது.
சூடு ஆயிடுச்சா உண்டை வராது.
அதுக்கப்புறமா எவ்வளவு உருண்டை வந்து அப்படியே பொறி மாதிரி சாப்பிட்டுக்க வேண்டியதுதான்.
பொங்கல்.
நல்லா நல்லா இருக்குதுங்க. சூப்பரா இருக்குதாம்பா பொரி உருண்டை சக்சஸ். உங்களுக்கு எந்த சைஸ் பொரி உருண்டை வேணுமோ அந்த சைஸ் குடிச்சுக்கோங்க. கடையில் சாப்பிடுற மாதிரியே இருக்கான் பாருங்க.
ஆற விடாதம்மா.
ஆ கால் மட்டும்.
வாரி போடு, வாரி போடு.
இப்போ வாங்க இதே மாதிரி நம்ம சர்க்கரை வச்சு எப்படி செய்யலான்றத பாக்கலாங்க. வெல்லம் வச்சு செய்யலாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா வெல்லம் வச்சு செஞ்ச பொரி உருண்டை எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. இப்போ சர்க்கரை வச்சு எப்படி செய்யலான்றதையும் பாக்கலாங்க. ரெண்டும் ஒன்னா சேர்த்து கூட செய்யலாம். இன்னைக்கு நம்ம தனித்தனியா செய்யலாம். பாருங்க உருண்டை எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்க இது போல குட்டி குட்டியா செய்யறதா இருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா திருப்பதி லட்டு மாதிரி ஒரே ஒரு உருண்டையா பெருசா செஞ்சாலும் சரிங்க.
கடையில் செய்யறவங்களாம் சின்னதா செய்வாங்க. நம்ம வீட்லயே சாப்பிட்றதுனால எவ்வளவு நாளைக்கு குடிச்சிக்கலாம், நம்மளுக்கு தேவை.
எவ்வளவு நாளும் சாப்பிடுவோம். இதுல ஒரே ஒரு விஷயம் டக் டக்குன்னு பிடிக்கணுங்க.
ஆனா வந்து போய்
சூடு ஆறிடுச்சு அப்படின்னா நல்லாவே இருக்காது. இந்த பொரி உருண்டைக்காக எத்தனை பேர் வெயிட் பண்றாங்கன்னு சொல்லி அப்படியே பாருங்க. சூடா இருக்கிறதுனால இன்னும் குடுக்காது. கவின் எழுந்து சாப்பிட்டு பார்த்து சொல்லு.
சூடு ஆறிட்டதும் பாருங்க எப்படி ஆயிடுச்சு, ஒட்டாது அவ்வளோதான். பார்த்தீங்களா? இதெல்லாம் ஒட்டவே ஒட்டாது. அதனால மம்மி கொடுத்துடலாம், சாப்பிடுவாங்க.
மம்மி சாப்பிட்டு ஒட்டாத.
ஆமா, சூடா இருக்கும் போதே பிடிச்சாதான் பாருங்க, எல்லாம் அப்படி ஊத்துது பாருங்க.
அவ்வளவுதான். சூடு சூடா அடுக்கு நிறைய சூடா இருக்கும்போது பொரி உருண்டை ரெடி.
அவ்வளோதான்.
பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. கண்டிப்பா நீங்களும் இதே போல உங்க வீட்டுல செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ பாத்தீங்கன்னா இதோட முடியாம அடுத்ததா நம்ம சர்க்கரை வச்சு எப்படி செய்யலான்றத பாக்கலாம் வாங்க. எப்படி இருக்கு பாருங்க பொரி உருண்டை. பாத்தீங்கன்னா அடுத்ததா நம்ம சர்க்கரை வச்சு செய்யலாங்க. இப்பதான் ஃபர்ஸ்ட் டைமா நம்ம சர்க்கரை வச்சு நம்ம பொரி உருண்டை செய்யறோங்க. இது வரைக்கும் யாருமே சர்க்கரை வச்சு செஞ்சுக்க மாட்டாங்க, வெல்லம் வச்சுதான் செஞ்சுப்பாங்க. நாம கொஞ்சம் டிஃப்ரெண்டா வந்து சர்க்கரை வச்சு எப்படி செய்யலான்றத பாக்கலாங்க. சர்க்கரை வந்து பாத்தீங்கன்னா எந்த கப்பால ஒரு கப் சர்க்கரை எடுக்கிறீங்களோ அதே கப்பால மூணு கப் அளவுக்கு பொரி எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. இதே மெஷர்மெண்ட்ல செஞ்சு பாருங்க, டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா வருங்க. பொரி உருண்டை, சர்க்கரை பொரி உருண்டை. பொரி வந்து பாத்தீங்கன்னா நல்லா வந்து இந்த அளவுக்கு வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கணுங்க. அப்பதான் வந்து சாப்பிடும்போது நல்லா கிரன்ச்சியா இருக்கும். இல்லைன்னா ஒஸ்கு ஒஸ்குன்னு ஆயிடும். நான் பேசுறதை பார்த்து கேலி பண்ணி சிரிச்சுங்கிறாங்கப்பா. இப்ப பாருங்க பொரி வந்து இந்த அளவுக்கு எடுத்துருக்கோம். இப்ப வாங்க எப்படி செய்யலான்றத பாக்கலாங்க. இந்த சர்க்கரையை வந்து பாத்தீங்கன்னா வடிகட்டெல்லாம் போறது இல்லைங்க. ஆல்ரெடி இது சுத்தமா தான் இருக்கு.
போறோம்.
அப்படியே நம்ம செஞ்சுக்கலாம். இப்ப வாங்க அடுப்பை வந்து ஆன் பண்ணிக்கிறேன்.
இல்லையா?
ஆமா.
இப்போ சர்க்கரையை வந்து போட்டுக்கிறேங்க. இதே கடாயில் தான் நான் செய்ய போறேன். அடுத்ததா தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி வந்து கொஞ்சமா சேர்த்துக்கோங்க. அதிகமா சேர்த்துட்டீங்கன்னா ரொம்ப நேரம் ஆகும் பாகு வர்றதுக்கு.
போதும் போதும்.
அதனால கம்மியாவே சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கணும் பாகு பதம் வர வரைக்கும். இந்த தட்டுலேயே பார்த்தீங்கன்னா தண்ணி கொஞ்சம் போட்டு வச்சுக்கலாங்க. எப்படி இருக்குமா உருண்டை?
எங்க அம்மா செஞ்சு அருமையா இருக்கு.
ரொம்ப டேஸ்டா இருக்கும் பொரி உருண்டை. இது போல குட்டீஸ் எல்லாம் லீவ்ல இருக்கும்போது நாம செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு வேணும்னா இதுல ஏலக்காய் கூட போட்டுக்கலாங்க. சுக்கு, சோம்பு அது போல கூட எதுனா சேர்த்துக்கலாங்க. எங்களுக்கு வந்து பிளைனா இருந்தா தான் பிடிக்கும். அதனால நாங்க எதுவுமே சேர்த்துக்கலங்க. நல்லா வந்து வெல்லம் க சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி பாகு பதம் வரணுங்க. அதே மாதிரி தாங்க வெல்லத்துக்கு நம்ம எப்படி செஞ்சோமோ அதே போல சர்க்கரைக்கும் செஞ்சுக்கணும் செஞ்சுக்கலாங்க. ரொம்ப அருமையா இருக்கும். நம்ம வெல்லம் உருண்டை செஞ்சுட்டு சர்க்கரை செஞ்சு முடிக்கிறதுக்குள்ள வெள்ளை உருண்டை காலியாயிடும் போல இருக்கு. பாருங்க, இன்னும் நாலுல இருந்து அஞ்சு உருண்டை தான் இருக்கு. இதுவே போட்டோ குடிக்கணும்னு சொல்லி காப்பாத்தி வச்சிருக்குப்பா. அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் வந்து குட்டீஸ்க்கெல்லாம் எல்லாருக்குமே வந்து ரொம்பவே பிடிச்சிருக்கு.
ஏழு உண்டு.
இப்ப பாருங்க, நல்லா வந்து சர்க்கரை நல்லா கரைஞ்சி பாகு பதம் வந்து வர ஆரம்பிச்சிச்சு. இப்ப கொஞ்சமா வந்து இதுல எடுத்து போட்டு பார்க்கலாம். கொஞ்சம் சைலண்டா இருங்க உள்ளுக்குறவங்க.
போட்டு ஆனா வராது, இன்னும் கொஞ்ச நேரம் ஆகணும், வராது.
பாருங்க, இது தண்ணியோட கரையுதுங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்து ரெடி ஆயிடும். இது அதிரசம் செய்யற மாதிரி தாங்க அந்த பதம் தான் வரணும் போல இருக்கு.
சும்மா கேட்டு கொட்டாத, சத்தியமா வராது.
இப்போ பொரிய போட்டுக்கலாங்க. இந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பதம் வரணுங்க. பாருங்க, இந்த அளவுக்கு வந்ததும் பொரிய போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
ஆ, போட்டு
கேஸ் வந்து நான் கம்மியா வச்சிடுறேன். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. சூட அந்த வெள்ளைப்பாகு வந்து அடுப்புல இருக்கணும். கேஸ் பாத்தீங்கன்னா இன்னும் ஆஃப் பண்ணலங்க. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நல்லா ஒண்ணு சேர்ந்து வரணும். கலர் பாத்தீங்கன்னா ஒயிட் கலரா இருக்கு பாருங்க. சர்க்கரை சர்க்கரையில செஞ்சா இது போல தாங்க இருக்கும். வெல்லத்துல செஞ்சீங்க அப்படின்னா வந்து கலர் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும்.
இன்னும் இரநூறு.
பிடிக்க போறாங்க. ம், அவ்வளோதான்.
அவ்வளவுதான்ப்பா.
இது அப்படியே உருண்டை பிடிக்காம அப்படியே வச்சுக்கலாங்க.
இப்போ அந்த தட்டு எடுங்க.
சக்கரை பிடிச்சதுனால வரல பாருங்க, அமலக்காட்டு நல்லா.
ஆ.
சக்கரை அதுல சக்கரையில வந்து பொரி உருண்டை செய்யலாம்னு ஆசைப்பட்டோம்ப்பா.
ஃபர்ஸ்டே சொன்னங்க நாங்க, சொதப்பிச்சு பாருங்க, வெள்ளத்துல தான் வரும் சொன்னா வரையும் இவங்க ஏத்துக்கல பாருங்க.
சொதப்பிச்சு. பொரி ஆனா சாப்பிட இதுவும் நல்லாதான் இருக்கும். மொறு மொறுன்னு
நீங்களே பாருங்க, இது எப்படி உருண்டை பிடிக்குது பாருங்க.
நல்லாதான் இருக்கு சாப்பிட்டு.
நல்லாதான் இருக்கும், ஆனா உருண்டை வராது. அப்படியே வச்சு சாப்பிடலாம்,
அப்படியே பொரி மாதிரி இனிப்பு பொரியை வச்சு சாப்பிட்டுக்கலாம்பா. அவ்வளவுதான்ப்பா.
அவ்வளவுதான்ப்பா.
போட்டு தான் சாப்பிடணுமா?
பாருங்க, வெல்லத்துல செஞ்ச பொரி உருண்டை ரொம்பவே அழகா வந்து குண்டு குண்டா வந்திருக்கு. இதே சக்கரை
சக்கரைல செஞ்ச பொரி, வெறும் பொரி பாருங்க.
வெறி பொரு
உண்டை உண்டை பிடிக்க வரலீங்க.
உண்டவே உருண்டை புடிக்க வரல.
இது யாரு சொன்னதுன்னா எங்க மம்மி தான் சொன்னதுங்க.
சின்ன குட்டிங்கெல்லாம் உருண்டையா இருந்தா சாப்பிடாதுங்க. அதனால அப்படியே வாரி தின்றதுக்கு அது செய்ய சொன்னாங்க.
எப்படி
ஃபெயிலரிங்க. மம்மி சொன்ன ஐடியா ஃபெயிலரிங்க.
எப்படியோ ஒண்ணுப்பா, ஒரு வழியா பொரிய காலி பண்ணியாச்சு.
பாருங்க
இது வந்து ஸ்வீட் பொரிய அப்படியே சாப்பிட்டுக்கலாம்.
இது எப்படி இருக்கு பாருங்க. நான் செஞ்சது இது எப்படி இருக்கு பாருங்க.
அது எடுத்து சாப்பிடாதுங்க. இதா இது பாருங்க, பொறி மாதிரி சாப்பிடுங்க.
இது ஒரு ஆளை இட்டாவே அப்படியே கரெக்டா குறி போகுதுங்க.
பாருங்க.
இட்டு பார்க்கலாமா?
வாய போச்சுங்க, வாய போச்சுங்க, வாய போச்சுங்க, வாய போச்சுங்க.
இட்டு பார்க்கலாமா?
கவின், இது நல்லா இருக்குதா அது நல்லா இருக்குதாப்பா?
அது நல்லா இருக்கு இல்லையா? சத்தியமா நல்லா இருக்குது.
ஆயா பக்கம் தான் கவின் வந்து சப்போர்ட் சொல்றாங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வந்து வெல்லத்தை வச்சு செஞ்சா இது போல வரும், சர்க்கரையை வச்சு செஞ்சா அது போல வரும். உங்களுக்கு எது பிடிக்குமோ அது போல செஞ்சு சாப்பிட்டு பொரி வேஸ்ட் பண்ணாம இருந்தா ஓகேங்க.
அது
அவ்வளவுதாங்க, வீடியோ முடிச்சுக்கலாம். இல்லைன்னா அடித்துடி சண்டே சண்டை கலவரம் ஆயிடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அடுத்ததா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
அது வரைக்கும் பாய்.
அது வரைக்கும் பாய்.